பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வகையில் க்யூ ஆர் கோடை பயன்படுத்தி முதன்முறையாக புதிய முயற்சியில் குறும்படம் வெளியீடு. சிவகங்கையில் யாழினி திரையரங்கில் பெண்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் மாய பெருவுலகம் என்ற குறும்படம் இன்று வெளியிடப்பட்டது. வேல்முருகன் செல்லையா இயக்கத்தில் வெங்கடேஷ் ராமதாஸ் நடிப்பில் உருவாகியுள்ள மாய பெருவுலகம் என்ற குறும்படத்தை தொழிலதிபர்கள் பாண்டிவேல், பொறியாளர் ராமதாஸ் மற்றும் Sivaganga Mount Litera Zee senior secondary C B S E பள்ளி தாளாளர் பாலகார்த்திகேயன், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் உள்ளிட்டோர் துவக்கி வைத்தனர். நண்பர்களால் குறும்படம் தயாரிக்கப்பட்டு அதை திரையரங்கில் வெளியிட்டனர். ஓடிடியிலும் வெளியிட உள்ளனர். டிஜிட்டல் இந்தியா என நாடு உருவாகி பண பரிவர்த்தனைகள் எல்லாம் க்யூ ஆர் கோடு மூலமாக நடைபெற்று வருவதைப் போல க்யூ ஆர் கோடை பயன்படுத்தி பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வகையில் இந்த குறும்படத்தில் கதை அம்சத்தை உருவாக்கியுள்ளனர். பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு, பாதுகாப்பு ஏற்படுத்திடும் விதமாகவும் பாலியல் சீண்டல்கள் அதிகரிக்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாமல் உள்ளது. அதேபோல் பாதுகாப்பு இல்லாமல் எங்கும் சென்று விட்டாலும் அவர்களை கண்டுபிடிக்க க்யூ ஆர் கோடு உடலிலே டாட்டூ பதிவிட்டு எங்கு இருக்கிறார்கள் என்பதை கண்காணிக்கலாம் என்பதையும் இந்த குறும்படத்தின் வாயிலாக வலியுறுத்தியுள்ளார்கள். டாட்டூ மூலமாக பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி ஏற்படுத்தலாம் என்பதை விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார்கள். சினிமா தியேட்டரிலும் குறும்படம் வெளியிடப்பட்டது. நகரின் முக்கிய பிரமுகர்களும் நண்பர்களும் பொதுமக்களும் இந்த படத்தை கண்டுகளித்தனர்.
டிஜிட்டல் இந்தியா அப்படின்றத நாட்டோட வளர்ச்சியை குறிக்குது. ஸோ அதுக்கான என்ன விஷயம் அப்படின்னா பண பரிவர்த்தனை. இன்றைக்கி இந்த பண பரிவர்த்தனை பார்த்தீங்கன்னா எல்லாமே கியூஆர்ஸ் அந்த ஸ்கேனர் மூலியமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கண்ணுக்கு தெரியாத ஒரு பண பரிவர்த்தனை வந்து இந்த கூ அந்த கியூஆர் மூலியமாக நடக்கும்போது ஸோ நம்ம கூடவே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த கியூஆரை வந்து நம்ம உடம்புல வந்து டாட்டுவாக பயன்படுத்திக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ அந்த கியூஆர் கோடு மட்டும் போதுமா, அதோட நமக்கு என்ன தேவை அப்படின்றத யோசித்தோம். ஸோ அது கூடவே வந்து நம்ம உடம்புல எப்பயுமே இருக்கிற மாதிரி வந்துட்டு ரிங்கோ வாட்சோ இல்லை செயினோ இருந்தால் அது மூலியமாக வந்துட்டு நம்ம சென்சார் வச்சு இவங்க எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணி இந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இந்த படம் நல்லா வந்திருக்கு. ஒரு பெண் குழந்தைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி தான் இதை பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ வந்து பாலியல் சீண்டல்கள் அதிகமாக இருக்குது. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் தான். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்துட்டு பெண்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அவங்களுக்கே தெரியாமல். ஸோ இந்த மாதிரி அவங்க பாதிக்கப்படும் போது அதுலேருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சு தான் இதை பண்ணோம். ஸோ அவங்க வந்துட்டு பாதுகாப்பு இல்லாமல் எங்கேயாவது போயிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள ஈஸியாக வந்துட்டு நம்ம ரீச் பண்ணுறதுக்கு இந்த வந்து பார்கோடு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத இந்த மெசேஜாக சொல்லியிருக்கோம். நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் தரணும். கூடிய விரைவில் வந்துட்டு இதை வந்து நாங்கள் ஓடிடி அல்லது ஒரு பெரிய யூடியூப் சேனலில் வந்து வெளியிடறதா இருக்கோம். ஸோ மக்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நல்லா வந்திருக்கு படம், எல்லாருமே பாருங்கள் வந்ததுக்கப்புறம். நன்றி, வணக்கம்.